வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச நெல்லிக்காய் வச்சு ரசம் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். எப்பப்போ உங்களுக்கு நெல்லிக்காய் கிடைக்குதோ அப்போ நார்மல் ரசத்து கூட இந்த நெல்லிக்காய் சேர்த்து செய்யும்போது கூடுதல் சத்துக்கள் நிறைந்த ரசம் செய்து கொடுத்த திருப்தி இருக்குங்க. இந்த நெல்லிக்காய் ரசம் செய்யறதுக்குங்க கொஞ்சமாக பருப்பு, அது கூட ரெண்டு தக்காளியை வேக வச்சு எடுத்துருக்குங்க. மஞ்சள் பொடி போட்டு தனியாக இந்த தக்காளியை மசிச்சு பருப்பு தனியும் கொஞ்சமாக பருப்பு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது கூடவே கொஞ்சமாக பருப்பு வேக வச்சதையும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இந்த ரசம் வைக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. நான் வந்து கூடுதலாக பருப்பு வேக வச்சுருக்கேங்க. இது வந்து சாம்பார் வைக்க யூஸ் பண்ணிக்குவேங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு தான் பருப்பு வேக வச்சதை சேர்த்துருக்கேன். நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் வைக்கிறனாலங்க இந்த நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை கழுவி வச்சுருக்குங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அரைக்க சரியாக இருக்கும். நெல்லிக்காயினுடைய பயன்கள்னு பார்த்தோன்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது, சி விட்டமின் நிறைஞ்சது. இது உடல் எடையை சரியான விகிதத்தில் வச்சுக்கிறதுக்காகட்டும், கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்காகட்டும், முடி வந்து நரமுடி விழாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, மிளகு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. ஆறு ஏழு பூண்டு பல், இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதை சேர்த்து தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்ச சீரகம் மிளகு கூடவே நாலு நெல்லிக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ நெல்லிக்காய் அரைச்சதை ஒரு தனி பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. இது கூடவே மிக்சி ஜார் அலாசின தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி மசிச்சு வச்சது, பருப்பு தண்ணி, கொஞ்சம் பருப்பு எடுத்ததையும் கலந்துக்கலாம். கொஞ்சம் ரசம் திக்காக இருக்கிறதுனால இன்னும் ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கூட தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியுது கூடவே ரெண்டு மூணு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதை ரசத்து கூட சேர்த்துக்கலாம். நுரகட்டி பொங்கி வரும்போது இறக்கி வச்சுக்கலாங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. இது கூட பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நீங்கள் நெல்லிக்காவை தனியாக அரைச்சும் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக சீரகம், மிளகு, பூண்டு புள்ளையும் தனித்தனியாகவும் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒட்டுக்காவே அரைச்சி சேர்த்துக்கிட்டேங்க. இது கூட பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். இப்போ நுரக்கட்டி பொங்கி வர ஆரம்பிக்குதுங்க. கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. பொங்கி வரும்போது இறக்கி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச நெல்லிக்காய் ரசம் செய்துட்டேங்க. இதுக்கு எல்லா விதமான கூட்டு, பொரியல், வடகம், வத்தல், அப்பளம் இதெல்லாமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.